Friends, welcome back to my channel Jim Kaatti. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான தகவலோடு தான் வந்திருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களை ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். பொங்கல் பரிசு 2026 ரூபாய் 5000 உறுதியா இல்லையா அப்படிங்கிறத தான் இதில் முடிவாக நம்ம பார்க்க போகிறோம். அரசோட சூப்பர் பிளான் 10 முக்கிய விஷயங்களை இந்த நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பொங்கல் பரிசு 2026 பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய 10 முக்கிய விஷயங்கள், அப்புறம் வந்து பரிசு தொகை எவ்வளவா இருக்கும், தமிழக அரசோட முன்னேற்பாடுகள், அதுக்கப்புறம் வந்து டோக்கன் விநியோகம் குறித்த முழு தகவல்களும் இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, பணப்பரிசு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறனால இந்த முறை வந்து ரொக்க பரிசு தொகை ரூபாய் 1000லேருந்து 2500, அப்படி இல்லைன்னா 5000 வரை வந்து உயர்த்தப்படலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் அதிகமாக வந்து எதிர்பார்க்கப்படுது. பரிசு பொருட்கள் என்ன இருக்கும் அப்படின்னா, ரொக்க பணத்தோட பச்சரிசி, சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து முழு கரும்பு, அந்த முக்கிய பொருட்களை வந்து வழங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மூன்றாவதாக என்னது அப்படின்னா, பொங்கல் பரிசு திட்டத்தை வந்து இறுதி முடிவு அப்புறம் விவரங்கள் வந்து வழக்கமாக டிசம்பர் மாத இறுதி, அப்படி இல்லைன்னா ஜனவரி முதல் வாரத்தில் வந்து தமிழக அரசால் அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கப்படலாம். பயனாளிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் வந்து சுமார் 2.20 கோடிக்கும் அதிகமான அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக வந்து பயனடைவாங்க. இலவச வேட்டி சேலை வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை அதுக்கப்புறம் வந்து வழங்கும் திட்டம் வந்து தொடர்ந்து செயல்படுத்தப்படலாம். ஆறாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சந்தைப்படுத்துதல், பரிசு பொருட்களை வந்து கொள்முதல் செய்கிறது, விநியோகத்திற்கு வந்து தயாராக வைக்கிறது போன்ற பணிகளில் வந்து தமிழக அரசோட நுகர்பொருள் வாணிப கழகம் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவதாக வந்து மக்களோட எதிர்பார்ப்பு, கடந்த ஆண்டில் வந்து ரொக்க பரிசு வழங்கப்படாததுனால ஏற்பட்ட அதிருப்தியை வந்து கருத்தில் கொண்டு இந்த முறை வந்து ரொக்க பரிசு வந்து பணமாக வழங்குறது வந்து உறுதியாக இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து ரொம்பவுமே பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு நிதி சுமை ஒன்று வரும் இல்லையா, அதுதான் எட்டாவதாக சொல்கிறாங்க. 5000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கினோம்னா அரசுக்கு சுமார் வந்து 11,000 கோடி கூடுதல் நிதி வந்து தேவைப்படும். நிதிநிலை சவால்களை வந்து எதிர்கொண்டு அரசு வந்து எவ்வளோ தொகை ஒதுக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா இருக்குது. ஒன்பதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தரக்கட்டுப்பாடு சொல்கிறாங்க. கடந்த காலங்களில் வந்து பரிசு பொருட்கள் தரம் குறித்த புகார்களை வந்து தவிர்க்கிறதுக்காக இந்த முறை வந்து தரக்கட்டுப்பாட்டில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அரசியல் முக்கியத்துவம் பத்தாவதா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டு இந்த பொங்கல் பரிசு திட்டம் வந்து ஆளும் கட்சியோட முக்கியமாக ஒரு பாயிண்டாக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் வந்து நிதிநிலை ஆலோசனை என்ன அப்படின்னா, பரிசு தொகுப்பிற்கான மொத்த நிதி ஒதுக்கீடு, அதுக்கப்புறம் வந்து ரொக்க பரிசு தொகை எவ்வளோ வழங்குறது அப்படிங்கிறது நம்மளோட முதலமைச்சர் வந்து நிதித்துறை அப்புறம் வந்து உணவுத்துறை அதிகாரிகளோட வந்து ஆலோசனை வந்து மேற்கொண்டு வராங்க. இந்த பொருட்களை எங்கே கொள்முதல் செய்கிறது அப்படின்னா, பரிசு தொகுப்பில் இடம்பெற வாய்ப்புள்ள அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை வந்து கொள்முதல் செய்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை தமிழக அரசு நுகர்பொருள் வாணிப கழகம் அப்புறம் வந்து கூட்டுறவுத்துறை வந்து மேற்கொண்டு வர்றாங்க.
அந்த டோக்கன் கொடுக்கணும் இல்லையா பொங்கல் பரிசுக்கு? பரிசு விநியோகத்தை வந்து நெரிசல் இல்லாமல் சீராக நடத்துறதுக்கு தேவைப்படும் டோக்கன்கள் அச்சிடும் பணியை வந்து விரைவு வந்து அறிவுறுத்தப்படலாம் அப்படின்றது வந்து ஒரு வழக்கம் அப்படின்ற ஒரு இது போயிட்டுருக்கு. வேட்டி சேலை விநியோகம் அப்படின்றது இலவச வேட்டி சேலை திட்டத்திற்கான விநியோக பணிகளை வந்து முன்கூட்டியே தொடங்கி பொங்கலுக்கு முன்பே பயனாளிகளுக்கு சென்றடைகிறத உறுதிப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகளில் வந்து அரசு ஈடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பொங்கல் பரிசு தொகுப்புகள் டோக்கன்களை வந்து விநியோகம் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான பிறகு தான் வந்து ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் ஜோராயமாக வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 3லேருந்து 9 வரையிலேருந்து தொடங்கும். விநியோக முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக வீடு வீடு சென்று டோக்கன்கள் வழங்கப்படும். விவரங்கள் என்னென்னா, ஒவ்வொரு டோக்கன்லையும் பரிசு பொருட்கள் வழங்கப்படும் நாள், அதுக்கப்புறம் நேரம் வந்து இருக்கும். இது ரேஷன் கடைகளை வந்து கூட்டத்தை குறைச்சி மக்கள் சிரமமின்றி பரிசு பொருட்களை வந்து பெறதுக்கு உதவும். இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஊகங்கள், அதுக்கப்புறம் வந்து கடந்த கால நடைமுறைகள் வந்து அடிப்படையானது. 2026 பொங்கல் குறித்து இது வரைக்கும் இறுதி அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமான விவரங்களுக்கு தமிழக அரசோட அறிவிப்புக்காக நாங்கள் காத்திருக்கிறது ரொம்ப அவசியம். இது எல்லாமே வந்து வியூகங்களின் அடிப்படையில் தான் வந்து கூறப்பட்டிருக்கு.